ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பரிவு 9வது பாடலில் மருள் வடிவே எஞ்ஞான்றும் எவ்விடத்தும் எதனாலுமாய் அழிவில்லாத அருள் ஒளிவாய் இம்மையிலே அடைந்திட பெற்று ஆடுகின்றேன் அந்தோ அந்தோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சிவலோகம் வைகுண்டம் என்ற கற்பனை நிலைகள் உள்ளதாக முன்னோர்கள் கூறுகின்றனர். அவ்வாறு எல்லாம் கிடையாது. இப்பொழுது இங்கு வாழ்கின்ற வாழ்வு இம்மை இன்ப வாழ்வு. இம்மை இன்ப வாழ்வில் அவர் பெருமை யாதெனில் அன்பு, தயவு, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை முதலிய சுபகுணங்களை பெற்று சுத்த விடய இன்பங்களை எண்ணியபடி தடைபடாமல் முயன்று பல நாள் அனுபவித்து புகழ்பட வாழ்தல் என்று அறிய வேண்டுமென ஜிவகாருண்ய ஒழுக்கம் 2ஆம் பாகம் 1ஆம் பகுதியில் 2ஆம் பத்தியில் குறிப்பிடுகிறார் நம் ஐயா. மேற்கூறிய 7 சுபகுணம் பெறும்போது சுபகுணங்களுக்குரிய செயல் 8 காரியமாக அனுபவ செயலாக்க முயன்று கடைபிடிக்க வேண்டும். அதாவது நற்செயல் புரிந்து நற்தகுதி பெற்று நற்பொழுதாக்கி நற்சங்கம் கூடி உண்மை பற்றி பேசி தினசரி செயலாக்க நல்லறிவு கூடும். அதனால் தம்பொருள் தம்மக்கள் என்ப தம் தம் வினையால் வரும் நன்மக்கள் பெறுதல். மேற்கூறிய ஏழும் சொல் 8 செயலாக்க நம்முள் கொல்லாமை, பொறுமை, சாந்தம், தன்னில் தான் மனம் அடங்கும், வாக்கடங்கும், காயங் அடங்கும், அறிவுக்கரி ஐந்தும் தன் வசமாகும்.
ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் செயல் தினசரி அறிவு விளங்கிய ஜீவர்கள் செய்வார்கள். அவர்கள் மேலேற கூறிய திருவாய் திருமலர்ந்த திருவார்த்தை கடவுள் வார்த்தை என நினைவில் நிறுத்தி கருத்தின் கண் வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும். இப்போ 4219வது பாடலில் கூறியபடி, இருளை கெடுத்து என் எண்ணமெல்லாம் இனிய முடிய நிரம்பிவித்து மருளை தொலைத்து மெய்ஞான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாம் செய் நிலையும் சேர்வித்தே அருளை கொடுத்து என்னை ஆட்கொண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. மேற்கூறிய பாமாலை கண்டவாறு இருள் அறிந்து மருள் தொலைந்து தெளிவு பெற்று நாம் அருளை பெற நம் ஐயா திருவார்த்தை உலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் ஜீவகாருண்யத்தால் நாம் பெற பெற கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். ஆன்ம அறிவு பெறாத பாதை காட்டிவிட்டார். இந்த பாதையில் பயணம் மேற்கொண்டால் 4146ஆம் பாடலில் கூடியபடி, இருமையும் ஒருமையும் ஈந்தாய் எந்தாய் உந்தன் பெருமை என்னென்று நான் தான் பேசுவேன், பேதமின்றி ஒருமையால் யானும் நீயும் ஒன்றென கலந்து கொண்டு ஒருமை நினைக்கின்றேன் உள்ளம் தழைக்கின்றேன், எஞ்ஞான்றும் எவ்விடத்தும் எதனாலும் அழிவில்லாத அருள்நிலையை என நம் பெருமான் பகர்கிறார். அருள் வடிவாய் இம்மையிலே அடைந்திரப் பெற்று ஆடுகின்றேன். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவு பெறுதலும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதலும் ஜீவகாருண்யம் அன்றி மற்ற வழியால் கூடாது. இது ஐயாவின் திருவாக்கு, இறைவனின் திருவாக்கு. இந்த அருள் வடிவாக நாமாக பெறுவதில்லை. இறைவன் வந்து நம்முள் பொருந்தணும். ஐயாவுக்கு அருள் சக்தி தானே இருக்குமிடமே தேடி வந்து கலந்தது. அதனால் 4072ஆம் பாடலில் கூறியபடி, மேல்வெளி காட்டி வெளியிலே விளைந்த விளைவெல்லாம் காட்டி மெய் வேத நூல்வழி காட்டி என்னுள் விளங்கும் நோக்கமே, ஆக்கமும் திரளும் நால்வகை பயனும் அளித்து என்னை வளர்க்கும் நாயகா கருணை நற்றாயே, போல் உயிருக்கு உயிராய் பொருந்திய மருந்தே பொதுநடம் புரிகின்ற பொருளே என்கின்றார். அவர்தான் எல்லாவற்றையும் வழங்க வேண்டும். ஜீவகாருண்யம் செய்து பாடப்பட வேண்டியது நம் வேலை, பலனளிப்பது அவர் வேலை. ஆனால் பரிசாக ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அன்பும் அறிவும் உடனாக கூடி எல்லா நன்மையும் உண்டாகும். இதனை நம் பெருமான் பெற்று இறைவன் பெருமானையே வணங்குமாறு அறிவுறுத்துகிறார். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் யாவும் துதிக்கத் தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்று கூறுகிறார். ஆக நாம் நம் ஐயாவை வணங்கி நம் ஐயா கூறியபடி சொல்லை செயலாக்கி உண்மையில் இறை அனுபவமாகும் பொழுது நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.